ஆ நீங்க சொல்றது கரெக்டு தாங்க. இப்போ அடுத்தது என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நான் தெரிஞ்சுக்கிட்டதை சொல்றேங்க. அதாவது இப்போ வந்து கம்ப்ளைண்ட் இப்போ ஓப்பன்ல இருக்குங்களா, அடுத்து க்ளோஸ் பண்ணுவாங்க. க்ளோஸ் பண்ணி அது எத்தனை கம்ப்ளைண்ட் அப்படிங்கிறத கோர்ட்டுக்கு சொல்லுவாங்க. கோர்ட் என்ன பண்ணா அந்த கம்ப்ளைண்ட்டை வாங்கி எத்தனை கம்ப்ளைண்ட், அதாவது பிரிப்பாங்க. ஆஹ் பணம் வரல, ஆஹ் நான் வந்து ஒரு பேமெண்ட் ரெண்டு பேமெண்ட் தான் எடுத்துக்கிறேன் அப்படி அப்படிங்கிறத ஒரு பக்கம். ஆஹ் ரெண்டாவது இன்னொன்று, நான் வந்து டேப்லெட் எதுவுமே வாங்கலீங்க, நான் பணம் பக்கா அதோட சரிங்க, அக்கௌண்ட்ல தான் கட்டிக்கிறேன், அதோட சரி டேப்லெட்டு இன்னும் எதுவுமே வா எதுவுமே வாங்கலீங்க, நான் நான் வித்துட்றாவும் ஒன்று கூட எடுக்கல அப்படிங்கிறது தரம் பிரிப்பாங்க. ஓகேங்களா? உதாரணத்துக்கு ஒரு நூறு கம்ப்ளைண்ட் வருதுன்னு வச்சுக்குவோம். இந்த பக்கம் ஒரு ஐம்பது, இந்த பக்கம் ஒரு ஐம்பது இருக்குதுன்னு நம்ம வச்சுக்குவோம். ஒரு ஒரு பேச்சுக்காக சொல்றேன், ஒரு ஒரு புரிதலுக்காக. நூறு கம்ப்ளைண்ட் இருக்கு, ஆஹ் இந்த பக்கம் டேப்லெட் எதுவுமே வாங்கல, பே விட்டு ஒரு ரூபா கூட எடுக்கல. இந்த பக்கம் நான் ஒன்று ரெண்டு பேமெண்ட் எடுத்துக்கிறேன், இல்லை பாதி பேமெண்ட் எடுத்துக்கிறேன், ஒரு அஞ்சு பேமெண்ட் நாலு பேமெண்ட் கூட எடுத்துக்கிறேன். இப்போ இந்த பக்கம் ஒரு ஐம்பது, இந்த பக்கம் ஒரு ஐம்பதுங்களா? அப்புறம் அது கோர்ட்டுக்கு போ போகும்போது நம்பர் ஆகுங்க. அதுக்காக பிரிச்சதுக்கு அப்புறம் தான் நம்பர் ஆகுங்க. இதுல ஏதாவது கொஞ்சம் அப்படி இப்படின்னு கொஞ்சம் எந்த ஒரு ஆதாரமும் இல்லை அப்படின்னா ரிஜெக்ட் பண்றது இருக்குங்க. அதெல்லாம் ரிஜெக்ட் பண்ணது போக நான் சொல்றேங்க. நூறு கம்ப்ளைண்டா கோர்ட்டுக்கு அதை சிஎன்ஆர் நம்பர் ஆகி விசாரணைக்கு போகும்போது அந்த மாதிரிங்க பணம் எனக்கு வந்துகிட்டு இருந்தது, இந்த தேதியிலிருந்து எனக்கு வரலைங்க அப்படின்னா சரி இது அப்படியே இருக்கட்டும், ஏன் வரல அப்படின்னு விசாரிக்கும் போது யூஆர்டபிள்யூ வந்து அக்கௌண்ட்டை ஃப்ரீஸ் பண்ணதுனால அவன் அக்கௌண்ட் வரல, இவங்களுடைய புகார் இது மட்டும்தான், சரி இது அப்படியே இருக்கட்டும். இன்னொரு ஐம்பது கம்ப்ளைண்ட் இருக்கு பாத்தீங்களா, அந்த ஐம்பது கம்ப்ளைண்ட் வந்து லாஸ்டா சேர்ந்துருப்பாங்க. அவங்க வந்து டேப்லெட்டும் வாங்கியிருக்க மாட்டாங்க, ஒரு ஒரு பே அவுட்டு கூட வாங்கியிருக்க மாட்டாங்க. ஐம்பது கம்ப்ளைண்ட் அப்படி அப்படிங்கும்போது ஐம்பது லட்ச ரூபா. அப்போ ஐம்பது லட்ச ரூபாய் வந்து இதுக்கு வந்து விசாரணைக்கு இதை இதை வந்து எடுத்துக்குவாங்க. விசாரணைக்கு எடுத்துக்கிட்டு சரிங்க, அப்புறம் ரெண்டு பக்கமே விவாதம் நடக்கும். கம்பெனி சைடு இவ இவங்களும் வந்து இவங்க தரப்பு வாதத்தை எடுத்து வை வைக்கலாம். சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணி ட்ரையல் கோர்ட்டு ட்ரையல் நடக்கும்போது அது நல்லது கெட்டது எல்லாமே பேசப்படும். இதெல்லாம் ஒரே ஒரு ஹியரிங் ரெண்டு ஹியரிங் எல்லாம் முடிய வேண்டிய சமாச்சாரம் ஒரு நாலஞ்சு ஹியரிங் போகும். இஓடபிள்யூ சைடு இவங்க இவங்க சைடு உள்ள வாதத்தையும் எடுத்து வைப்பாங்க, இவங்க சைடு உள்ள வாதத்தையும் எடுத்து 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 வச்சு கொஞ்ச நாள் போகுங்க, நாலஞ்சு ஹியரிங் போகுங்க. அதுக்கப்புறம் தான் வந்து கோர்ட்டு வந்து ஒரு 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 ஃபைனலா ஒரு ஜட்ஜ்மெண்ட் சொல்லும். ஆனா அது கேஸ் பாட்டு கேஸ் இருக்குங்க. இப்போதைக்கு என்ன சொல்யூஷன் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லுவாங்க. சரி, இந்த ஐம்பது பேருக்கு உண்டானதை ஐம்பது ஐம்பது லட்ச ரூபா நம்ம கணக்கு வச்சுக்குவோம். ஒரு ஒரு பேச்சுக்காக சொல்றோம், இதுல ஒரு லட்சத்தி இருபத்தாறாயிரம் ரூபாய் இருக்குங்க. நான் இப்போ ஒரு பேச்சுக்காக சொல்றோம், ஒரு ஐம்பது லட்ச ரூபா ஃபீஸ் பண்ணிட்டு மீதி பண்ணி அமௌண்ட் எல்லாம் வந்து கம்பெனி கிட்ட கொடுத்துருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவோம். அதுதான் ரிட்டர்ன் ஆஃப் ப்ராப்பர்ட்டி.
கம்பெனிக்கு இந்த இந்த ரூல்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி நடத்திக்கங்க. இந்த ஐம்பது பேர் என்ன அப்படின்னா இஓடபிள்யூ வந்து ஃப்ரீஸ் பண்ணதுனாலதான் இந்த இவங்களுக்கு வந்து அமௌண்ட் போகல. அப்ப இந்த இந்த இது வந்து நிக்காதுங்க. இல்லைன்னா வந்து இவங்க ஐம்பது பேர் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்க மாட்டாங்க. பே அவுட் வரலைன்னு தான் வந்து இவங்க வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. கொடுத்த அமௌண்ட்டுக்கு பர்ச்சேஸும் பண்ணிக்கிட்டாங்க. இதுதான் வந்துங்க அடுத்து வந்து நடக்க போகுது. வந்து நான் வந்து நான் ஒருத்தர் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு தான் உங்கள்கிட்ட சொல்றேங்க. இதுக்கு எவ்வளவு நாள் ஆகும் அப்படின்னு கேட்டால் அதெல்லாம் எனக்கு தெரியாதுங்க. அது கோர்ட்டு கோர்ட்டு ப்ராசஸ். இதுக்கே வந்து நாலஞ்சு ஹியரிங்கு மூணு நாலு ஹியரிங் வரும்னு சொன்னாங்க. அப்புறம் இவங்க க்ளோஸ் பண்ணணும். இவங்க வந்து தொண்ணூறு நாள் சொல்லிக்கிறாங்க. தொண்ணூறு நாள் க்ளோஸ் பண்றாங்களா இல்லை தொண்ணூத்தஞ்சு நாள் தொண்ணூ நூறு நாளுக்குள்ள க்ளோஸ் பண்றாங்களா இல்லை தொண்ணூறு நாளுக்கு முன்னாடி க்ளோஸ் பண்றாங்களா அப்படிங்கிறது இருக்கு. அதுக்கு முன்னாடி இது வந்து இத்தனை கம்ப்ளைண்ட் அப்படிங்கிறது பிரிக்கிற வேலை இருக்கு. அதுக்கப்புறம் அது நம்பர் ஆகி அதுக்கப்புறம் மூணு நாளா நாலஞ்சோ அத்தனை அத்தனை ஹியரிங் வந்து அதுக்கப்புறம் வந்து ஃபைனல் ஆகுது. அப்புறம் அந்த ஐம்பது பேருக்கு அக்கௌ அமௌண்ட் வந்து அக்கௌண்ட்ல ஃப்ரீஸ் பண்ணி வச்சிருக்கு பார்த்தீங்களா, அவங்களுக்கு எப்போ வரும்னா அந்த கேஸ் வந்து இவங்க கொடுத்த கேஸ் எனக்கு நான் இப்போ ஒரு ரூபா கூட அமௌண்ட் எடுக்கல அப்படிங்கிறது தனியா ஒரு கேஸுங்க. கம்பெனியோட கேஸ் ஒண்ணு இருக்கு. இதெல்லாம் எப்போ வந்து இறுதி தீர்ப்பாகுதோ அப்பதான் வந்து அவங்களுக்கு அமௌண்ட் வருங்க. இதை நான் கேட்டு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டதை சொல்றேங்க. ஒரு ஓகேங்களா? அது அஞ்சு வருஷம் மூணு வருஷம் ஆஹ் எப்படி வேணா ஆகலாங்க, எனக்கு தெரியாது. ஓகேங்களா? அப்போ இதுல வந்து நம்ம ஒரு விஷயத்தை நான் நம்ம வந்து இடையில விட்டுட்டோம். இப்போ கம்பெனி வந்து இப்போ ரன் ஆகுதுன்னு வச்சுக்க, கோர்ட்டு சொன்னதுக்கு அப்புறம் ரன் பண்ணிடுறாங்க. கோர்ட்டு வந்து ஆப்பெல்லாம் கொண்டா கோர்ட்டு சொன்னதை வச்சுங்க கம்பெனி வந்து ஆப் கொண்டாந்து சில அவங்க சொல்ற ரூல்ஸ் அண்ட் கண்டிஷனோட அதை ஃபாலோ பண்ணி கம்பெனி நடக்குதுங்க. ஆறு மாசமோ ஒரு ஒரு வருஷமோ கழிச்சிங்க. ஒரு விஷயத்த நான் சொல்ல அப்படின்னு சொன்ன பார்த்தீங்கன்னா இப்ப சொல்ற பாருங்க. இப்போ பிசினஸ் ஒன்றரை வருஷமா நடக்கலன்னு வச்சுக்குவோம். ஒன்றரை வருஷமா நான் வச்சுக்குவோம். ஆஹ் இது இது வரைக்கும் ஆனதையும் நம்ம வச்சுக்குவோம். ஒன்றரை வருஷமா பிசினஸ் நடக்கலைங்க, எனக்கு எவ்வளவு பிசினஸ் நடக்காதனால எவ்வளவு நஷ்டம். ரெண்டாவது ஹப்ல ப்ராடக்ட் பேங்க் அக்கௌண்ட்ல நூத்தி பதினெட்டு கோடி, நம்ம அது நூத்தி இருபதுலயே ஒரு ஒரு கணக்குக்காக எடுத்துக்குவோம். நூத்தி இருபது கோடிங்க அவ்வளவுதான் இருக்கு. ஆனா ஹப்ல அதோட அதிகமான அளவுக்கு ப்ராடக்ட் இருக்கு. எனக்கு இதெல்லாம் லாஸுங்க. பிசினஸ்ல பிசினஸ் நடக்காதனால பிசினஸ் இத்தனை கோடி ரூபா எனக்கு வந்துருங்க, அதுவும் லாஸு. கொடுக்குற ப்ராடக்ட்டும் எனக்கு லாஸு. இதுக்கு எனக்கு எனக்கு வந்து என்ன பதில்னு சொல்லி கோர்ட்டுக்கிட்ட இவங்க கேட்பாங்க. கம்பெனி சைடு கண்டிப்பா கேட்பாங்க. அது எப்ப கேட்பாங்கன்னா கொஞ்ச நாள் கழிச்சு கேட்பாங்க. அது ஆறு மாசமோ ஒரு வருஷமோ அது அவங்களுடைய இது, அவங்க ஒரு இது இருக்கும், ஒரு இது வக்கீல் இருக்காங்க, லீகல் டீம் இருக்கு, அவங்க சொல்றத பிரகாரம் அவங்க பண்ணுவாங்க. இதுக்கு பதில் சொல்லி ஆகணும். ஏன்னா மொத்தமே வந்து ஐம்பது லட்சம் தான் ஃப்ரீஸ் பண்ணி இருக்குது. கம்ப்ளைண்டோட வேல்யூ அவ்வளவுதான் அப்படிங்கும் போது, சரி இதுக்கு மேல கம்ப்ளைண்டே வரல அப்படின்னா மக்களை வந்து இந்த நிறுவனம் வந்து ஏமாத்தல, அதனால கம்ப்ளைண்ட் கொடுக்கல அப்படிங்கிற ஒரு பேச்சு அங்க அப்படிங்கிற ஒரு பேச்சு வந்து வருங்க. அதன் அடிப்படையில வந்து இது இதெல்லாம் பண்ணுவாங்க. ஆனா கம்ப்ளைண்ட் இது அந்த கம்பெனி வந்துங்க எனக்கு பிஸ்னஸ் நடக்காதனால ஒரு வருஷத்துக்கு நான் பாருங்க ஏற்கனவே உங்களுக்குலாம் டேக்ஸ் எல்லாம் கட்டிக்கிறேன், எனக்கு ஒரு வருஷம் எவ்வளோ வந்து லாபம் வந்திருக்கு, இவ்வளோ வியாபாரம் பண்ணிக்கிறேன், அதனால ஏற்கனவே நான் வந்து கணக்கு வழக்கெல்லாம் தாக்கல் பண்ணிக்கிறேன், எனக்கு எவ்வளோ லாஸு, அது போக வந்து அப்ரோட் இந்த ப்ராடக்ட் எவ்வளோ லாஸு, ஒரு ஐநூத்தி ஐம்பது கோடி, ஒரு ஆறு ஆறு ஐநூத்தி முப்பது கோடி, ஏதோ ஒரு கணக்குங்க. இதுக்கெல்லாம் வந்து பதில் யாரு சொல்லுவாங்க? கோர்ட்டுக்கிட்ட அவங்க கேட்பாங்க. அதுக்கு மேல ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் பண்ணி கோர்ட்டுக்கிட்ட அது கேட்பாங்க. கோர்ட்டு வந்து பதில் சொல்லணும். இதெல்லாம் வந்து எதிர்காலத்துல இனி வரக்கூடிய நாட்கள்ல நடக்க போகுதுங்க. இதை நான் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு தான் உங்ககிட்ட சொல்றேன். ஓகேங்களா?
இப்போ அடுத்த கேள்வி ஒருத்தர் கேட்டுக்கிறாருங்க. இஓடபிள்யூ இப்படியே காலம் தாழ்த்திட்டே போனாக்கா அந்த கம்ப்ளைண்ட் க்ளோஸ் பண்ணி சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணுறதுக்கு காலம் தாழ்த்திட்டு போனால் என்ன பண்ணுறது அப் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறாங்க. இதுக்கு கடந்த காலத்திலே ஒரு உதாரணம் இருக்குங்க. நியோமேக்ஸ் வழக்கே நம்ம எடுத்துக்கலாங்க ஒரு உதாரணத்துக்கு. இதே சம்பவம் அந்த கம்பெனியோட கேஸ்லேயும் நடந்ததுங்க. அப்புறம் வந்து கோர்ட்டை அணுகுனாங்க அந்த கம்பெனி. அவங்க கோர்ட்டு வந்து ஒரு பதினெட்டு நாளாக இருபது நாளாக என்னமோ சொ சொல்லிக்கிறாங்க. அவங்க வந்து டைவர்ஷன் கொடுத்துக்கிறாங்க. அதுக்குள்ளே நீங்கள் வந்து சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணுங்க அப்படின்ட்டு கம்ப்ளைண்ட் க்ளோஸ் பண்ணி சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணுங்கன்னு சொல்லி சொல்லி அது நடந்திருக்குங்க. நம்ம அதையே ஒரு உதாரணமாக எடுத்துக்கலாங்க. ரெண்டாவது இன்னொன்று இருக்குங்க, நான் நம்ம கம்பெனிலேயே கடந்த காலத்தில் நடந்திருக்குங்க. எஃப்ஐஆர் போட்டு அந்த கோர்ட்டுக்கு அந்த கேஸ் வரலிங்க. ஒரு ரிட்டு போட்டது மூலியமாக நம்ம கம்பெனியோட கேஸ் வந்துங்க கோர்ட்டோட நேரடி பார்வைக்கு வந்து கோர்ட்டு வந்து நேரடியாகவே இஓடபிள்யூக்கு சொல்லியிருக்குங்க. அதுக்கப்புறம் இந்த அந்த கேஸ் வந்து வந்துச்சுங்க. அது மாதிரி வந்து ரிட்டு போட்டு நம்ம கம்பெனி வந்து ரிட்டு போட்டு கோர்ட்டுக்கிட்ட கேட்கலாங்க. கேட்டாக்கா அவங்க வந்து என்னன்னு என்ன ஏதுன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அப்புறம் இன்னொருத்தர் இன்னொரு கேள்வி கேட்டுக்கிறாங்க. நாங்கள் வந்து கம்பெனி மேலே கேஸ் கொடுத்துருக்குறோம். இந்த கேஸ் வந்து அரசு தரப்பு வழக்கறிஞர் தான் வாதாடணுமா, இல்லை நாங்கள் தனியாக கூட வக்கீல் வச்சு வாதாடிக்கலாமா அப்படின்னு கேட்டுக்கிறாங்க. ஆமாங்க, அது வந்து இன்னும் வந்து அந்த ஹியரிங்கே இன்னும் வரலைங்க. அப்படி ஹியரிங்கை வந்து காலதாமதம் ஏற்படும் பட்சத்தில் நீங்கள் வந்து தனியாக கூட வக்கீல் வச்சு நீங்கள் வாதாடலாங்க. அதுக்கு சட்டத்தில் இடம் இருக்குது. அது நீங்கள் வக்கீல்கிட்ட கன்சல்ட்டு பண்ணிக்கங்க. எப்படி ஒரு டாக்டர்கிட்டையும் வக்கீலுக்கிட்டையும் பொய் சொல்லக்கூடாதுன்னு சொல்கிறாங்களோ அது மாதிரி வந்துங்க வக்கீல்கிட்ட அப் டு டேட்டு நீங்கள் அந்த இந்த நிறுவனத்தில் வந்து ஜாயிண்ட் பண்ணதில் இருந்து இன்னைக்கு வரைக்குமே என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறது தெளிவாக நீங்கள் எடுத்து சொல்லி அதுக்கு உண்டான ஆதாரத்தையெல்லாம் அவங்ககிட்ட கொடுத்தீங்கன்னா அது அது எப்படி அந்த கே அந்த கேஸை கொண்டு போகணும், எப்படி வாதாடணும் அப்படிங்கிறத அவங்களே சொல்லுவாங்க. ஆனால் நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணது வந்துங்க ஒரு லட்சத்தி இருபத்தி ஓராயிரங்க. இந்த கேஸு நீங்கள் தனியாக வக்கீல் வச்சு வாதாடினா அது உங்களுக்கு கட்டுப்படி ஆகுமான்னு பார்த்துங்க. ஏன்னா வக்கீல் ஃபீஸ் இருக்குங்க, கன்சல்டிங் ஃபீஸ் இருக்குது, அப்புறம் மேற்கொண்டு ஒரு சின்ன சின்ன செலவெல்லாம் இருக்குங்க. அதெல்லாம் நீங்கள் வந்து வக்கீல்கிட்ட நீங்கள் தெளிவாக கேட்டுங்க. கேட்டுட்டு உங்களுக்கு கட்டுப்படி ஆகிற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் தாராளமாக வக்கீலை வச்சு வாதாடலாங்க. என்னுடைய டெலகிராம் சேனலுடைய லிங்க்கு இந்த இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் கொடுத்துருக்குறேங்க. தேவைப்படுறவங்க யூஸ் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.